நேற்றைய தினம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நடந்த அந்த மது ஒழிப்பு மாநாடு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சம்பவம். செம்மையாக இருந்துச்சு மாநாடு. லட்சக்கணக்கான தொண்டர்கள், பெண்கள் முக்கியத்துவம் அதிகம் இருந்துச்சு அந்த மாநாட்டில். அந்த மாநாட்டில் பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். என்ன அந்த கோரிக்கைன்னு கேட்டால், இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர் நீத்த தாளமுத்து நடராசன் தாளமுத்து நடராசனுக்கு பெரியாரோட சேர்ந்திருப்பது போல ஒரு சிலையை தமிழ்நாடு அரசு நிறுவ வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ரொம்ப சிறப்பான ஒரு கோரிக்கை. தமிழக மக்கள், உலக மக்கள், உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தமிழர்களும் இந்த கோரிக்கையை இதை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நிறைவேற்றுவார்னு எதிர்பார்க்குறாங்க. நன்றி, வணக்கம்.